வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
பூமியில் எங்கெல்லாம் போராட்ட வேள்வியோ அங்கெல்லாம் பூத்த கொடி. பூகோள எல்லைகளை ஆவேசமாய் தாண்டி மக்களை காத்த கொடி. மாபெரும் ஞானிகளும் காணாத சமதர்ம வழிகாட்டும் இரத்த கொடி. கோடானு கோடியாம் உழைக்கின்ற வர்க்கங்கள் கொண்டாடும் தொப்புள் கொடி. வானை உரசி கீதம் பாடும் எம் கொடிதான், புவி மீதில் சமத்துவ நீதி படைத்திடும் செங்கொடிதான். வானை உரசி கீதம் பாடும் எம் கொடிதான், புவி மீதில் சமத்துவ நீதி படைத்திடும் செங்கொடிதான். ரத்தம் சிந்தி சிவந்த லட்சிய செங்கொடிதான், பல போர்க்களம் கண்டு வெற்றி கொண்டது எம் கொடிதான். வேர் பிடித்து ஓங்கி வளர்வது இக்கொடிதான். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தத்துவம்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தத்துவம்தான். வானை உரசி கீதம் பாடும் எம் கொடிதான். ஏற்ற தாழ்வை அகற்றி இருளின் கொடுமை விரட்டி, ஏற்ற தாழ்வை அகற்றி இருளின் கொடுமை விரட்டி, மண்ணும் விண்ணும் போற்றி புகழ மாமலை போல் உயர்ந்து நின்று வானை உரசி கீதம் பாடும் எம் கொடிதான். புவி மீதில் சமத்துவ நீதி படைத்திடும் செங்கொடிதான்.
வங்க மண்ணில் தபாக போராட்டம், வீர தெலுங்கானா ஆயுத போராட்டம், கேரளத்தில் புன்னப்புரா வயலார் போராட்டம், தஞ்சையிலே பண்ணை அடிமை அகற்றிய போராட்டம், புதுவையிலே பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்டம். ஓய்வில்லை ஓய்வில்லை எமக்கு, உலகம் முழுதும் பரவும் இந்த சிந்தனை நீரோட்டம். காற்றினை கிழித்து காரிருள் அகற்றி தியாகத்தின் வடிவத்தில் திசை எங்கும் எம் கொடி. மானுடனேசமாய் மண்ணிலே சுவாசமாய் பாட்டாளி வர்க்கமாய் பறக்குது பாரி. ஓங்குக ஓங்குக செங்கொடி,
बहुत अच्छा जिंदगी।
Rising rising red flag,
There is no one deadlock.
ஜெயிக்கட்டே ஜெயிக்கட்டே
Red flag ஜெயிக்கட்டே.
மனதே மனதே எர்ர ஜெண்டா,
உலகில் இது போல் கொடிதான் உண்டா?
ஸ்வாகதம் ஸ்வாகதம்
செங்கொடி இங்கே சாஸ்வதம்.
இன்குலாப் இன்குலாப்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
மலைக்காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள ஐயோ புரியாம கொல நடுங்க, புரியாம கொல நடுங்க ஐயோ புலி சிங்கம் புதருக்குள்ள. மலைக்காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, கதி கலங்க கதி கலங்க மதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள புரியாம கொல நடுங்க. எமாயத்தாயே வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய, வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. சத்தவன் நடந்து சிவலோகம் போய் வரா மத்தவன போல இல்ல. மலை காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள ஐயோ புரியாம கொலை நடுங்க, புரியாம கொலை நடுங்க ஐயோ புலி சிங்கம் புதருக்குள்ள மலை காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, கதி கலங்க கதி கலங்க மதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள புரியாம கொலை நடுங்க எம்மாயத்தாயே. வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. சத்தவன் நடந்து வரா சிவலோகம் போய் வரா மத்தவன போல இல்ல.
அனைவருக்கும் உட்கார்ந்து கேட்டிருக்கும் சொற்காதல் கொண்டிருக்கும் மாணவர் திறன் வளர்க்கும் அதனால் மக்களிடையே புகழ் வளர்க்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதா மனிதா, அழைப்பது கேட்கிறதா? எங்கு பார்க்கிறாய்? யாரை தேடுகிறாய்? உன் மூச்சை உள்ளே இழு, வெளியே விடு. உன் மூச்சின் உள் சென்று வெளிவரும் நான் தான் பேசுகிறேன். என்னை கண்களால் காண முடியாது, மெய்யால் மட்டுமே உணர முடியும். என்னால் மழை, என்னால் பருவமாற்றம், என்னால் இசை, என்னாலும் இலக்கியம். இன்னும் என்னை யார் என்று தெரியவில்லையா? நான் தான் காற்று, நான்கு திசையிலும் நான், இலக்கியத்திலும் நான். அது மட்டுமல்ல, நதியில் விளையாடி குடியில் தலை சீவி நடந்த இளந்தன்றலே என பாடல்களிலும் இலக்கியத்திலும் நான் நீங்காய் இடம் பிடித்திருக்கிறேன். நான் உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றேன். தாவரங்களின் ஒளிச்சேர்க்கைக்கு உதவுகின்றேன். உணவு உற்பத்திக்கு உதவுகின்றேன். விதைகளை எடுத்துச் சென்று பல இடங்களில் தூவுகின்றேன். பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மணத்தை என்னில் சுமந்து புவியின் உயிர்ச்சங்கிலி அறுபடாமல் உதவுகின்றேன். காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்னும் புதுமொழிக்கு வித்தாகிறேன். அப்படிப்பட்ட நான் உங்களால் தான் மாசடைகிறேன். ஒவ்வொரு வினாடியும் உங்களால் நான் மாசடைகிறேன். நீங்கள் நீரின்றி ஐந்து நாள் வாழ முடியும், ஆனால் நான் இன்றி ஐந்து நிமிடம் கூட உங்களால் உயிர் வாழ முடியாது. குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள் போன்றவற்றை எரிப்பது, குளிர் சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை இவ்வாறு பயன்படுத்துவதை என்னை பாழாக்குகிறீர்கள். இதனால் கண்ணெரிச்சல், தொண்டை கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்களால் துன்பம் அடைகிறீர்கள். நம் நாட்டில் அதிக உயிரிழப்பை தருவது இந்த காற்று மாசுபாடு என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்து உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறீர்கள். என்னை ஒரு நாள் மட்டும் கொண்டாடினால் போதாது, ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். இதுவே என் ஆசையாகும். இதுவே உங்கள் எதிர்கால நலனும் ஆகும். நிலாவுல தண்ணீர் இரு இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரு ஊரு வாழுச்சி, வரலாறு சொன்னுச்சி, ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல, போன இடம் தெரியல. பரவனட்ட காடுகளை பாவிசனோ அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே, ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்க பூச்சி இங்க வாழுண்டா, புழுவும் இங்க வாழுண்டா, மனுஷ பைய இனம் மட்டும் மண்ணாகி போகுண்டா, மண்ணாகி போகுண்டா. மழையின்றி மழையின்றி வயல் வற்றி போச்சே, வயல் வற்றி போனதனால் எங்கள் வயிறு வற்றி போச்சே, மரமின்றி மரமின்றி மழையின்றி போச்சே, வெட்டப்பட்ட மரங்களாலே வெப்பம் அதிகமாச்சே, நீரின்றி நீரின்றி நிலம் காஞ்சி போச்சே, நீர் வற்றி போனதனால் எங்கள் நிம்மதியும் போச்சே. சாயமேறினும் பட்டறைகள் சாக்கடையை ஊற்ற, பரபரக்கும் நகரங்களும் பாலித்தீனை கொட்ட, பசி போக்க பமரனும் பச்சை மரத்தை வெட்ட, சுதி கெட்டு போனதையா சுற்றுகின்ற பூமி. இனி மதிகொண்டு பிழைத்தால்தான் சுற்றும் நம்ம பூமி. சூழலை பாழாக்கி மரணத்தின் தோரணத்தில் வீழ்கின்ற மனிதா, விழிக்கின்ற கதிரவனால் தளிக்கின்ற நாங்கள், பிழைக்கின்ற மனிதனால் அழியும் அவலம் ஏனடா. அன்று என் முன்னோர்களின் முழு முதல் கடவுள் மரம்தான். இன்று என் சொந்தங்கள் அதை மறந்தன. உடல் இருக்க தலைவட்டும் உன் கூட்டமா உன் கூட்டம், தவறென தெரிந்தும் தவறுகிறாய், வேண்டாம் இந்த விபரீதம். வேண்டியதை செய்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறாய். உன் பின் வருபவர்களையும் சற்று கவனி. நாடுகள் பல நலமோடு இருக்க காடுகள் இங்கே சுடுகாடாகிவிட்டது. அழித்தாய் அழித்தாய் எல்லாம் அழித்தாய், மரத்துடன் சேர்த்து உன்னையும் அழித்தாய். நீங்கள் ஆடிய ஆட்டத்தில் குலுங்கியதும் கும்பியதும் காடுகள் அல்ல, இயற்கை சீற்றங்களை விதை விதைத்தவன் விதை அறுப்பான், வினை விதைத்தவன் விதை அறுப்பான் என்று அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். சுனாமி, புயல், வெள்ள சேதம் போன்றவற்றையும் தத்தளிக்கும் போது இயற்கை கூட உன்னை பார்த்து கொக்கரிக்குமடா. பல ஆலைகளுக்கு அடிக்கல் நாட்டி அழிவுக்கு பல வழிவில் காட்டி சோலை நிலங்கள் எல்லாம் இன்று பாலை நிலங்களாய் மாறிவிட்டதுடா. மேலாண்மை எங்கும் கண்டோம், பேரிடர் மேலாண்மை எங்குதான் கண்டோம். அறம் செய்ய விரும்பு அன்று ஔவை சொன்ன சொன்னது. இன்று என்று.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.